ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் வந்து பத்தாது, இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியது வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி gautham gambhir பார்த்தீங்கன்னா rohit sharma கிட்ட வந்து பேசியிருக்காரு. rohit sharma Kapil Dev மற்றும் தல தோனி இவங்க ரெண்டு பேருக்கு பிறகு உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்த ஒரு கேப்டனாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து rohit sharma வந்து மாஸ் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடியே வந்து தோனி தலைமையில் இந்தியா உலகக்கோப்பையை வாங்கினப்ப அப்போ வந்து virat kohli பார்த்தீங்கன்னா ஒரு யங் பிளேயராக இருந்து இந்திய அணி ஜெயிப்பதற்கு வந்து அப்போ வந்து சப்போர்ட் பண்ணார். இப்போ வந்து முழுக்க முழுக்க சீனியர் வீரராக இருந்து எப்படி வந்து ஒரு தோனி தலைமையில் வந்து இந்தியா உலகக்கோப்பை வாங்கினப்ப சச்சினுக்கு வந்து அதை வந்து சமர்ப்பணம் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகக்கோப்பை வந்து கண்டிப்பாக virat kohliக்கு வந்து டெடிகேட் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ஆர்சிபியில் அவர் வந்து ஒரு கப்பு வாங்க முடியாமல் virat kohli வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டார். அதே மாதிரி இந்திய அணிக்கு வந்து கேப்டனாக இருந்தப்பையும் சரி இந்த மாதிரி உலகக்கோப்பை வந்து கோலியால் வாங்கி கொடுக்க முடியலை. பட் நம்ம இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் 3 ஃபார்மட்டுக்கும் 3 விதமான பெஸ்ட்டான கேப்டன்ஸ் வந்து இருந்துட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஓடிஐயை பொறுத்த வரைக்கும் தல தோனி பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான கேப்டனாக இருந்திருக்காரு. அதேமாதிரி டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் virat kohli எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காரு, டீமை வேற லெவலுக்கு வந்து கொண்டு போனார். அதே மாதிரி இப்போ T20யில் வந்து rohit sharma இந்திய அணிக்கு வந்து உலகக்கோப்பையை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி சூழலில் அடுத்த கோச்சாக Gambhir வந்து நியமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்லையும் இருக்காங்க. இப்போ வந்து Gambhir வந்து ரோஹித் கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதோட எல்லாம் முடிஞ்சு போயிடலை, இனிமேல் தான் வந்து ஆரம்பிக்க போகுது. T20யில் நீங்கள் வந்து ரிட்டையர் ஆனது நல்ல முடிவு தான். பட் அடுத்ததை நோக்கி நம்ம வந்து யோசிக்கணும். அடுத்து வந்து ஓடிஐ மற்றும் டெஸ்ட் இதை பற்றி நம்ம வந்து யோசிக்கணும். நம்ம வந்து ஓடிஐ வேர்ல்டு கப்பை வாங்கிட்டோம், T20 world கப்பையும் வாங்கிட்டோம். பட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் 2 முறை வந்து தோற்றுருக்கோம். அதை பற்றி வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும். இந்த வெற்றியை கொண்டாடிட்டோம், சந்தோஷமாக இருக்குது. பட் அடுத்தது கடந்து போகணும், டெஸ்ட்டை நோக்கி நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். டெஸ்ட்லேயும் வந்து வேர்ல்டு கப்பை நம்ம வந்து அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி Gambhir பார்த்தீங்கன்னா ரோஹித் கிட்ட வந்து பேசியிருக்காரு. நன்றி.